அருள்விளக்க மாலை பாமலர் தொண்ணூறு. அருட்பெருஞ்சோதியைத்தான்தவறாது பெற்றனை நீ வாழ்க என்ற பதியே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
தவறாத வேதாந்த சித்தாந்த முதலாச் சாற்றுகின்ற அந்தமெலாம் தனித்துரைக்கும் பொருளை இவராத சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் இருந்தருளாம் பெருஞ்சோதி கொண்டறிதல் கூடும் எவராலும் பிறிதொன்றால் கண்டறிதல் கூடாதென் ஆணை என் மகனே அருட்பெருஞ்சோதியைதான் தவறாது பென்றனை நீ வாழ்க என்ற பதியே சபையில் நடந்தரசேயன் சான்றும் அணிந்தருளே.